ஏய் சுரபி, அவன் சொல்றதெல்லாம் அப்படியே நம்புவியா? லூசு லூசு, அவனை நம்பாத, அவன் உன்னை நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்கான் என்று ரேணுகா சொன்னார். சுரபி குடும்பத்திடம் மன்னிப்பு கேட்க வருவதாக யஷ்வந்த் சரவணனுக்கு போன் செய்து சொன்னார். அதை அறிந்ததும் சுரபியின் வீட்டில் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். நகை காணாமல் போனதற்கு சங்கர் தான் காரணம் என்பதையும் விக்ரம் தான் அதை கண்டுபிடித்தான் என்பதையும் சுரபி தன் தாயிடம் சொன்னாள். இங்க பாரு சுரபி, நீ என்ன சொன்னாலும் சரி, நாங்க இவனை நம்ப மாட்டோம். எனக்கு என்னவோ இவன் தான் ஏதோ நம்ம கிட்ட மறைச்சி தப்பான வேலை பண்றானோன்னு தோணுது. என்னைக்கு இவன் மாற்றானோ அன்னைக்கு அவனோட சேர்ந்து நீயும் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதை நினைக்கும் போது எனக்கு பயமா இருக்கு. நான் சொல்றதை கேளுடி, தயவு செஞ்சு இப்பவே இவனை டிவோர்ஸ் பண்ணிடு என்று ரேணுகா சொன்னார். சொல்லுங்க மாமியார், சொல்லுங்க. நீங்க இப்படி சொல்றதும் என் பொண்டாட்டி முடியாதுன்னு சொல்றதும் கேட்கவே எவ்வளவு ஆனந்தமா இருக்கு. அடிக்க அடிக்க அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க அடிக்கிற அம்மி என் பக்கம் நகருது, அதானே எனக்கும் வேணும் என்று உள்ளுக்குள் நினைத்த விக்ரம் வெளியே முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு சுரபியை பார்த்தான். அவனை பார்க்கவே சுரபிக்கு பாவமாக இருந்தது. எனவே அவள் தன் அம்மாவின் கவனத்தை திசை திருப்ப தன் கையில் இருந்த பென்டிரைவரை லேப்டாப்பில் போட்டு அதை ஆன் செய்தாள். அதில் வந்த உரையாடலை கேட்டதும் சரவணன் மற்றும் ரேணுகா இருவரின் முகமும் மாறியது. முழு பதிவையும் கேட்டதும் அவர்கள் முகம் கோபத்தில் சிவந்தது. இந்த சங்கர் என்ன வேலை பண்ணிருக்கான் பாத்தீங்களா? இவனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? சுரபி அவனுக்கு தங்கச்சி தானே? தன்னோட தங்கச்சிக்கு எதிராகவே யாராவது இப்படி காரியத்தை பண்ணுவாங்களா? ஏ விக்ரம், இது எவ்வளவு பெரிய விஷயம். எங்க கிட்ட இதை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ இப்படி அவருக்கு இதை அனுப்பலாமா? அவங்க எவ்வளவு பெரிய ஆளுங்கன்னு தெரியும் தானே? இப்போ அவங்க இதுக்காக நம்மளை பழிவாங்க கிளம்பிட்டா அதுக்கு யார் பொறுப்பு என்று ரேணுகா கோபமாக கேட்டார். அம்மா, சங்கருக்கு அவன் பண்ண தப்ப புரிய வைக்க தான் விக்ரம் இப்படி பண்ணிருக்கான். அவன் நம்ம அப்பாவையும் விக்ரமையும் எத்தனை முறை இன்சல்ட் பண்ணியிருக்கான். இந்த ஒரு முறை அவங்க அவமானப்பட்டா தப்பு இல்லை. கவலைப்படாத, நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. அவங்க மன்னிப்பு கேட்க வரதா தானே அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க என்று சுரபி சொன்னாள். ஆமா ரேணுகா, சுரபி சொல்றது சரிதான். அது மட்டும் இல்ல, இப்ப அவங்க குடுமி நம்ம கிட்ட இருக்கு. இனியாவது விக்ரம திட்டுறதை நிறுத்து. இப்போ யஷ்வந்த் அண்ணா சங்கர் கூட நம்ம வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காரு. அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பேசலாம் என்று சரவணன் சொன்னார். இங்க பாருங்க, இப்ப வேணா உங்க அண்ணன் குடும்பம் பிரச்சனையில இருக்கலாம். ஆனா இப்பவும் அவங்க நம்மளை விட மேலதான் இருக்காங்க. அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து பதமா பேசுங்க என்று ரேணுகா யோசனையுடன் சொன்னார். அப்போது அவர்கள் வீட்டின் காலிங் பெல் அடித்தது. பின்னர் சரவணன் எழுந்து சென்று கதவை திறந்தார். சரவணனை பார்த்ததும் அவரை கட்டிப்பிடித்தவர், உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு, எல்லாரும் எப்படி இருக்கீங்க என்று பாசமாக கேட்டார். அவர் தன் தம்பி மீது அதிக அன்பு வைத்திருப்பது போல நடித்தார். அவர் கையில் 2 பெட்டிகள் இருந்தன. முகத்தை தொங்க போட்டபடி சங்கர் அவர் பின்னால் நின்று இருந்தான். சுரபி, சங்கர் பண்ணது உண்மையிலேயே மன்னிக்க முடியாத தப்பு தான். ஆனா அவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனா இந்த ஒரு முறை எனக்காக அவனை மன்னிச்சிடு. அவன் இனி இந்த மாதிரி எதுவும் பண்ணாம நான் பாத்துக்கிறேன் என்று கெஞ்சலாக கேட்டார். ஏங்க இப்படி கேட்க உங்களுக்கு எப்படி வாய் வருது? சங்கர் பண்ணது சாதாரண தப்பா? என் பொண்ணு என்ன பண்ணிட்டான்னு அவன் எப்படியெல்லாம் பண்ணான்? எதுக்காக எப்ப பார்த்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கான் என்று ரேணுகா கேட்டார். ப்ளீஸ் ரேணுகா, கோவப்படாத. நீங்க ரெண்டு பேரும் அவனை சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. அவன் நல்ல பையன்தான். ஆனா எப்ப அவனுக்குள்ள இந்த மாதிரி மோசமான எண்ணம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அவனும் உனக்கு ஒரு பையன் மாதிரி தானே, அவனை நீ மன்னிக்க கூடாதா என்று யஷ்வந்த் கேட்டார். பின்னர் தன் மகனை முறைத்து பார்த்த யஷ்வந்த், சங்கர் என்ன அமைதியா இருக்க? முதல்ல அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு என்று அவனை திட்டினார். தன் அப்பாவை முறைத்து பார்த்த சங்கர் வேறு வழி இல்லாமல் அவர்கள் முன்பு சென்று தலை குனிந்து நின்றவன், நான் பண்ணது பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிடுங்க என்று மெல்லிய குரலில் சொன்னான். என்ன மச்சான், என்ன சொன்ன? நீ என்ன சொன்னன்னு காதுலயே விழலையே, கொஞ்சம் திருப்பி சொல்றியா என்று அது நேரம் வரை அமைதியாக இருந்த விக்ரம் கேட்டான். இதுவே வேறொரு சமயமாக இருந்திருந்தால் சங்கர் அவன் சொன்னதற்கு திருப்பி கொடுத்திருப்பான். ஆனால் இப்போது சூழ்நிலை சரியில்லாததால் அவன் அமைதியாக இருந்தான். டே மாப்பிள்ள சொல்றார்ல, காதுல விழலையா? 10 நாளா பட்டினியாவா கிடந்த? ஒழுங்கா சத்தமா பேசுடா என்று சங்கரை திட்டிய யஷ்வந்த் விக்ரமை பார்த்து புன்னகைத்தார். தன் கை முஷ்டியை இறுக்கிய சங்கர், நான் பண்ணது தப்பு தான், அதுக்காக நான் ரொம்பவே ஃபீல் பண்றேன், எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க என்று சத்தமாக சொன்னான். சரவணா, இனி சங்கர் உங்களுக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டான், அதுக்கு நான் கேரண்டி. ஏதோ அவன் சேர்க்க சரியில்லைன்னு நினைக்கிறேன். கேப்பார் பேச்சை கேட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டான். இனி அவன் உங்ககிட்ட பிரச்சனைக்கு வரமாட்டான். சுரபி அவரை அலட்சியமாக பார்த்தாள். பின்னர் தன் அருகில் இருந்த சூட்கேஸை எடுத்து எதிரே இருந்த மேஜை மீது வைத்தவர் அதை திறந்தார். அதற்குள் 1,00,000 ரூபாய் இருந்தது. ஏமாமா, சுரபி பத்தி என்ன நினைச்சீங்க? நீங்க இந்த பணத்தை கொடுத்ததும் ஈன்னு இழிச்சுக்கிட்டு வாங்கி பண்ணு நினைச்சீங்களா? ஒழுங்கா இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு கிளம்புங்க, சுரபி இதை தொடக்கூட மாட்டா என்று விக்ரம் உறுதியாக சொன்னான். விக்ரம் சொன்னதை கேட்ட யஷ்வந்த் அவன் முகத்தை உற்று பார்த்தார். விக்ரம் தன்னை பார்த்து பயப்படுவான் என்று அவர் நினைத்தார். ஆனால் அவன் சிறிது பயப்படாமல் அவரின் முகத்தை நேருக்கு நேரு பார்த்ததால் அதிர்ச்சி அடைந்தார். விக்ரமை கொல்லும் அளவிற்கு அவருக்கு ஆத்திரம் பொங்கியது. ஆனால் அதை கஷ்டப்பட்டு அடக்கினார். சரி விக்ரம், இப்ப நான் என்னதான் பண்ணணும், நீயே சொல்லு என்று அவர் தன் பற்களை கடித்தபடி கேட்டார். எனக்கு என்னவோ சங்கர் மனசார மன்னிப்பு கேட்ட மாதிரி தோணல, ஏதோ பேருக்கு கேட்ட மாதிரி இருக்கு என்று விக்ரம் சொன்னான். இப்ப நீ என்ன சொல்ல வர? இதுக்கு மேல எப்படி மன்னிப்பு கேட்க முடியும்? அவங்க காலில் விழுந்து சங்கரை மன்னிப்பு கேட்க சொல்லுமா? அதான், அதேதான், நானும் அதே தான் சொல்ல வந்தேன் என்று விக்ரம் சொன்னான். அதை கேட்டதும் சங்கரின் கோபம் அதிகரித்தது. டேய், யாரை பார்த்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொன்ன? உன் சாவு என் கையில தான்டா என்று சங்கர் கத்தினான். பாத்தீங்களா, இதுதான் இவனுடைய சுயரூபம். இப்ப சொல்லுங்க, இதுக்கப்புறமும் நாம அவனை மன்னிக்கணுமா என்ன? நீயே ஒரு உதவாக்கிற, நீ எனக்கு ஆர்டர் போடுறியா? இனி நீ என் வாழ்க்கையில எப்பவும் கண்ணில் பட்டுடாத, அதுதான் உனக்கு நல்லது. திரும்ப என் கண்ணுல பட்ட அன்னைக்கு தாண்டா உன் கடைசி நாள் என்று சங்கர் கோபமாக சொன்னான். என்ன இங்க வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்கியா? எனக்கு உன் கூட பேசவே பிடிக்கல, ஒழுங்கா மூட்டை முடிச்சிய கட்டிக்கிட்டு கிளம்பு என்று சொன்ன விக்ரம் டேபிள் மீது இருந்த பழக்கூடையில் இருந்து ஒரு ஆப்பிளை எடுத்து கடித்து சாப்பிடத் தொடங்கினான். டே சங்கர், கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இருக்கியா? இருக்க பிரச்சனையை பெருசு பண்ணாதடா என்று யஷ்வந்த் தன் மகனை திட்டினார். தன் மாமனார் மாமியாரை பார்த்த விக்ரம், ஏன் மாமியாரே, சங்கர் பண்ணதெல்லாம் மறந்துட்டீங்களா? இந்த சங்கர் தான் மாமாவோட ஃபேக்டரியில ஒருத்தரையும் இன்வெஸ்ட் பண்ண விடாம தடுத்தான். கடன் கேட்டு போன இடத்துலையும் கடன் கிடைக்க விடாம பண்ணான். ஃபேக்டரியில ஒர்க்கர்ஸ் கிட்ட தப்பு தப்பா சொல்லி பிரச்சனையை மூட்டி விட்டான். அதெல்லாம் கூட விட்டு தள்ளுங்க. இப்போ சுரபிக்கு எவ்வளவு பெரிய சான்ஸ் கிடைச்சிருக்கு, அதையும் அழிக்க பார்த்தான். இவ்வளவு பண்ண இவனை மன்னிக்கணும்னு நினைக்கிறீங்களா என்று கேட்டான். அட ஆமா, நான் இதையெல்லாம் சுத்தமா மறந்துட்டேன். பரவாயில்ல, நீ எல்லாம் ஞாபகம் வச்சிருக்க. நாங்க ஃபேக்டரியை மூடவே இந்த சங்கர் தான் காரணம், அதை கூட விட்டுடலாம். ஆனா என் பொண்ணு விஷயத்துல எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கான், இதெல்லாம் மன்னிக்கவே முடியாது. பேசாம நாம சங்கர் மேல டைரக்டர் குரூப் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுப்போம், அவங்க என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டோம் என்று ரேணுகா சொன்னார். டேய், என் தம்பியோடைய ஃபேக்டரியில நீ இவ்வளவு பெரிய பிரச்சனையா பண்ண, இதையெல்லாம் பண்ண உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு? இதையெல்லாம் பண்ண உனக்கு எப்படிதான் மனசு வந்துச்சோ? நீ இப்படியெல்லாம் பண்றன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா என் பையனை கூட பார்க்காம உன்னை கண்டந்துண்டமா வெட்டி போட்டிருப்பேன்டா என்று யஷ்வந்த் தன் மகனை பார்த்து கத்தினார். என்ன இவரு இப்படி சொல்றாரு? இதையெல்லாம் பண்ண சொன்னதே இவருதான் என்று சங்கர் நினைத்தான். போடா, போய் நீ பண்ண தப்பெல்லாம் உன் சித்தப்பா கிட்ட சொல்லி மன்னிப்பு கேளு, அதுவும் மனசார என்று யஷ்வந்த் சொன்னார். ஹலோ மாமா, உங்க பையனுக்கு புத்தி சொல்லணும்னா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சொல்லுங்க, ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு, இப்ப கிளம்புறீங்களா என்ற விக்ரம் கதவை நோக்கி கை காட்டினான். விக்ரம் அவ்வாறு சொன்னதும் யஷ்வந்த் திகைத்து நின்றார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.